எல்லாருக்கும் வணக்கம். எனது கண் ஆந்த கண், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பார்வை ஒரு வேற மாதிரி, நான் சிந்திக்கிறதும் வேற மாதிரி. அதனால இந்த வீடியோ எனக்கு தெரியும், முதல்ல பலருக்கு கோபம் வரும் என்று, பலருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று. ஸோ அதற்காக நான் அதை கதைக்காத விஷயத்தை நான் கதைக்காமல் விட முடியாது. அதாவது எஃப்னா YouTuber என்று பார்க்கல, எஃப்னா YouTuber ஏதோ அந்த க அடுத்த அடுத்த கட்ட படியில் க கழிவுகளை தான் வீடியோ எடுக்கிறார்களோ என்று என்ன தோன்றுது. தயவு செய்து எஃப்னா யூடியூபரோ எஃப்னா மக்களோ தமிழ்நாட்டு மக்களோ தமிழ்நாட்டு பிரபலங்களோ என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. இதில் ஒரு ஒரு கருத்தை மட்டும் சொல்கிறதுக்கு நான் அந்த கதைக்கு வாரேன். அதாவது ஏன் அதை நாங்கள் எஃப்னா YouTuber அடுத்த கட்டம் என்று பார்த்தா, எஃப் தமிழ்நாடும் தமிழ்நாடு, மலேசியாவும் தமிழ்நாடு, இலங்கையும் ஈழமும் தமிழ்நாடு, எல்லாம் தமிழ்நாடு. ஆனால் மொழிகள் என்னவோ தமிழில் கதைச்சாலும் எங்கண்ட தமிழ் வேறு தமிழ், அவர்கள தமிழ் வேறு தமிழ். ஸோ அப்படி கொத்த நிலையில் இவர் ஒரு பல பல நடிகர்கள் பல பல பெரிய பெரிய ஆக்களோட இவர் வீடியோ எடுத்து இவர் பிரபலம், அவர் அவற்றை ஸ்டைலில் அவர் பிரபலம். ஆனால் அவர் இங்கே எஃப்னா வந்தால் அது இங்கே உள்ள மக்களுக்கு, அதாவது இவர் தமிழ்நாட்டில் இருக்கல, இவர் அங்கே உள்ள பிரபலங் பிரபலங்களை தேடி அலைவர். ஆனால் அவர் இங்கே வந்தால் இவரை தேடி இங்கே உள்ள YouTuber தேடி வந்து தேடி வந்து நிற்கின்றார்கள். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மாடியிலேருந்து கீழே பார்க்குறாரு அந்த மக்களை. அவற்றை பார்வையிலே நான் ஒரு பார்வை பார்த்தேன். ஸோ அதாவது சில நேரத்தில் அவர் என்ன சிந்திக்கிறார் எனக்கு தெரியல. ஆனால் சிந்தனை பலது உண்டு, அதில் நாங்கள் உள்ளுக்க போக வேண்டாம், எவ்வளோத்துக்கு அவர் சிந்திக்கிறார் என்பது. நான் என்ன தெளிவாக பார்க்க வா சொல்ல வரேன்னா, எங்கண்ட ஈழமன்ற இள அதாவது இலங்கைன்ற நாட்டில் பெரிய ஒரு யுத்தம் நடந்தது. ப பல பல லட்சம் தமிழர்கள் இறந்த இறந்த நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அங்கே தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் வந்து காலுக்கு மேலே காலாட்டி கொண்டு வந்த YouTuber மேலும் இருக்கிறார்கள். நாங்கள் இங்கே சகாயக்கல. அதாவது பல பல அரசியல்வாதிகள், பல நடிகர் மேர் எல்லாரும் தாங்கள் தங்கண்ட சொகுசான வாழ்க்கைகளை வாழ்ந்த ஆக்களும் இருக்கின்றார்கள். ஸோ அவர்கள் அவர்கள் அதாவது அது அதே மாதிரி பல YouTuber வந்து எங்களுக்கு ஆதரவாக கதைச்சார்கள். எங்கண்ட எங்களுக்காகவே குரல் கொடுத்து கொண்டு வந்தார்கள் பல YouTuber. எனக்கு பேர் சொல்லலாம், இப்போ அவர் அவர்களுடைய பேரெல்லாம் எனக்கு தெரியும், நான் சொல்ல விரும்பல. அப்படி பல வீடியோக்கள் நான் பார்த்தேன். ஸோ எங்களுக்கு புல் ஆதரவாக இருந்தார்கள். அதாவது சில அரசியல்வாதிகள் ஆதரவாக இருந்தார்கள். அப்படி பலர் அங்கே ஆதரவாக, சில நடிகர் மேல் ஆதரவாக இருந்தார்கள். அதாவது ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்டா, அவர்கள் எல்லாம் வந்தால் நாங்கள் ஆதரித்து அனுப்புறதுல தப்பே இல்லை. ஆனால் இவரும் என்ன செய்தார் என்றது எனக்கு என்ன தெரியல. நான் இவர் இவர் ஒரு நாளும் எங்கள்ட போராட்டங்களோ எங்கள்ட இதில் பற்றி காய்ச்சா நான் வீடியோ பார்த்ததே இல்லையா. அதுதான் உண்மை. அதால் நான் அந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய கட்டம். அதுக்காக நான் அவரில் கோயிக்கல, அவர் அவற்றை இதை செய்கிறார், அவர் செய்துட்டு போட்டும். அதாவது அப்படியான ஆட்கள் வந்தால் நாங்கள் எஃப்னாவில் தாங்கி கொண்டு திரியிறதில் தப்பில்லை என்று அவர்கள் நாங்கள் சாகும்போது கத்தினவர்கள் அங்கிருந்து. ஆனால் இவர்கள் சிலர், அதாவது இவரை நான் சொல்ல வரையில, சிலர் நாங்கள் சாகும்போது அங்கே நித்திரை கொண்டு படுத்திருந்தவர்களும் பலர் உண்டு. ஸோ அந்த நிலையில் நாங்கள் இவர்கள் மாதிரியான ஆட்கள் வந்தால் ஆதரிப்போம், வேண்டாம் என்று சொல்லல. ஆனால் அவர்கள் மாதிரியான ஆட்கள் வந்தால் அமோக ஆதரவு ஆதரவை கொடுக்கணும். அதை விட இன்னும் ஒரு சிறிய கேள்வி மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். எஃப்நாத் YouTuber, நீங்கள் போய் அங்கே உள்ள த தமிழ்நாட்டில் உள்ள பிரபலங்களோட வீடியோ எடுக்க முடியுமா, பேட்டி எடுக்க முடியுமா என்றது ஒரு கேள்விக்குறி. உங்களுக்கு அவர்கள் டைம் ஒதுக்கி தருவார்கள் என்றது கேள்விக்குறி. அடுத்தா பார்த்தா இவர் இந்த மேலே இருந்து பார்த்த பார்வை, அதாவது எங்களுக்கென்று ஒரு ஒரு ஆள் இருக்கைக்குள்ள எல்லா உலகமும் எங்களைத்தான் அண்ணாந்து பார்த்தது. ஸோ நாங்கள்லாம் அப்போ மேலே இருந்து நாங்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் கீழே இருக்கிறீங்க, அவன் மேலே இருக்கிற உங்களை அண்ணாந்து பார்க்கின்றார்கள். பார்க்குறது தப்பில்லை, ஆனால் பார்வைகள் புல. அதுதான் நான் என்ற கருத்து. ஸோ அந்த கருத்தில் உங்களுக்கு எதுவும் மாறுபாடு வேறுபாடு இருந்துச்சுன்னா நீங்கள் எழுதுங்க, அதில் தப்பில்லை. நீங்களும் எஃப்னா யூடியூபரும் இனி இனி காலங்களில் நெடுவும் குண்டு சட்டைக்கு குதிரை ஓடாமல் நீங்களும் வெளியில் போய் பல வீடியோக்கள் எடுக்கணும், பல நடிகர் மாதிரி சந்தித்து வீடியோ எடுக்கணும். அவர்கள் உங்களுக்கும் கதவு அங்கே திறக்கணும். நீங்கள் இங்கே மட்டும் தனியாக த எஃப்னாலேயோ இல்லாட்டி இலங்கையிலோ மட்டும் உருண்டு பிரயோசனம் இல்லை. நீங்கள் வளரணும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த வீடியோவை உங்களுக்கும் கொஞ்சம் தெளிவுபடுத்தக்கூடியதாக போட்டேன். ஸோ உங்களுக்கு விளங்கியிருக்கும் நினைக்கிறேன். அப்படி விளங்காதவர்கள் எனக்கு தெரியும், நீங்கள் முட்டாள்கள் இல்லை, நீங்கள் புரிய விளங்க அதாவது விளக்கத்தை அறிய விரும்பவில்லை என்றது எனக்கு புரியும். நன்றி, வணக்கம். முடிஞ்சால் சேவனுங்க.